Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது 5 நிமிடத்தில் அற்புதமான யோக பயிற்சிகள். இன்றைக்கு யோகாசனம் செய்வதற்கு நிறைய நேரமில்லாத நிலை இருக்கின்றது. அப்படிப்பட்டவர்கள் காலையில் எழுந்த உடனே காலை கடன்களை முடிச்சுட்டு ஒரு டம்ளர் வாட்டர் சாப்பிட்டுட்டு இன்றைக்கு பயிற்றுவிக்கக்கூடிய இந்த பயிற்சிகள், இதில் 5 நிமிஷத்தில் யோகாசனம், முத்திரை, மூச்சு பயிற்சி, தியானம் எல்லாமே பார்த்துட்றோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது, நம்ம உடம்புல எல்லா உறுப்புகளும் நன்றாக இயங்கணும். அதில் இதயம், இதயத்தினுடைய உள்ளுறுப்புகள், முதுகு வலி நிறைய நபர்களுக்கு கழுத்து, நடுமுதுகு, அடிமுதுகு வலி இருக்குது. ஆரோக்கியத்தினுடைய முக்கியமே முதுகுத்தண்டை திடமாக இருந்தால் தான் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். அப்போ முதுகுத்தண்டை திடப்படுத்தக்கூடிய 2 ஆசனங்கள் பார்க்க போகிறோம். முதுகுத்தண்டு சீராக இருந்தாலே சுறுசுறுப்பு, உற்சாகம் எல்லாமே நமக்கு நன்றாக வந்துவிடும். நல்ல தெளிந்த சிந்தனை கிடைக்கும். அதே மாதிரி நுரையீரலுடைய இயக்கம் சீராக இருக்கும். பெண்களுக்கு வரக்கூடிய மாதவிடாய் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான முத்திரை. நிறைய நபர்களுக்கு காதில் நிறைய பிரச்சனை ஏற்படும். காது வலி, காது இரைச்சல், காதில் யாரோ பேசுகிற மாதிரி இருக்கிறது, ஹியரிங் குறைஞ்சிக்கிட்டே வரும். வயது ஆக ஆக காது கேட்கும் திறன் குறைகின்றது. அப்போ அந்த காது கேட்கும் திறன் நன்றாக இருப்பதற்குரிய பயிற்சிகள், காதில் இரைச்சல் வராமல் இருக்கக்கூடிய பயிற்சிகள். ஸோ இது எல்லாமே தாண்டி நமக்கு நல்ல ஆழ்ந்த நிதிரை இருக்கணும். நல்ல தூக்கம் இருந்தால் தான் நமக்கு மறுநாள் சுறுசுறுப்பாக இருக்க முடியும். நல்ல தூக்கத்தை கொடுக்கக்கூடிய யோக பயிற்சிகள் 5 நிமிடங்களில் இவ்வளவு நம்ம அடைந்து விடலாம். நம்பிக்கை உங்கள் மீது வைங்க. இந்த உடல் சார்ந்த பிரச்சனை, மனம் சார்ந்த பிரச்சனைக்கு தீர்வு நம்மிடமே இருக்கின்றது. இதுதான் நமது சித்தர்கள் மாமுனி பதஞ்சலி நமக்கு அளித்த அற்புத யோகக்கலை. இந்த யோகக்கலைகளை அழகாக பயின்று 5 நிமிடத்திலே பலன்களை அடைய முடியும். இதோடு சேர்த்து வாழ்வியல் முறை, காலை எழக்கூடிய நேரம் 4 மணி, இரவு படுக்கக்கூடிய நேரம் 9:30, அந்த மாதிரி அமைத்து கொண்டு நல்ல ஒரு ஆழ்ந்த நிதிரையை வச்சுக்கோங்க. உணவிலும் ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். ஆரோக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் பிரிதிவி முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். கை முன்னாடி வச்சுக்கோங்க. மோதிர விரல், பெருவிரல் நுனி, கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் கட்டும்.
காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ஸ்பிளீன் மண்ணீரலுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ஜீரண மண்டலத்துக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை ஆகாய முத்திரை. நடுவிரல் பெருவிரல் நுனி. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். காது, காது உள்ளுறுப்பு, இதயத்திற்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மார்பு முறை மூச்சு பயிற்சி, ஒரு பிராணாயாம பயிற்சி பண்ண போகிறாங்க. 2 கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. முதல்ல மூச்சை உள்ளழுங்க. 1 2 3 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு மூச்சை வெளியே விடுங்க. 1 2 3 4 5 6 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 relax. 5 second normal breathing. மீண்டும் ஒரு முறை கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. முதல்ல மூச்சை உள்ளழுங்க. 1 2 3 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடாக மூச்சை வெளியே விடுங்க. 1 2 3 4 5 6 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 relax. 5 second normal breathing. மீண்டும் ஒரு முறை கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. முதல்ல மூச்சை உள்ளழுங்க. 1 2 3 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடாக மூச்சை வெளியே விடுங்க. 1 2 3 4 5 6 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 ரிலாக்ஸ். இப்போ அடுத்த பத்மாசனத்தில் இந்த பயிற்சி பண்ண போகிறாங்க. ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. பிரிதிவி முத்திரை, மோதிர விரல் பெருவிரல் நுனி. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. Then normal breathing. மண்ணீரலுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். மூளை செல்களுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆகாய முத்திரை, நடுவிரல் பெருவிரல் நுனி. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். காது, காது உள்ளுறுப்புகள், காது நரம்பு மண்டலங்கள் அனைத்திற்கும் நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். இதயத்திற்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். கல்லீரல் பித்தப்பைக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. இப்போ மாறும் முறை மூச்சு பயிற்சி. ரெண்டு கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. முதல்ல மூச்சை உள்ளழுங்க. 1 2 3 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடாக மூச்சை வெளியே விடுங்க. 1 2 3 4 5 6 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க. 1 2 3 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடாக மூச்சை வெளியே விடுங்க. 1 2 3 4 5 6 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 relax. 5 second normal breathing. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க. 1 2 3 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடாக மூச்சு வெளியே விடுங்க. 1 2 3 4 5 6 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 ரிலாக்ஸ். இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. பிரிதிவி முத்திரை, மோதிர விரல் பெருவிரல் நுனி, கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆகாய முத்திரை, நடுவிரல் பெருவிரல் நுனி, கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மாறுமுறை மூச்சு பயிற்சி. கை சைடில் வச்சுக்கோங்க. மூச்சு உள்ளழுங்க. 1 2 3 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடாக மூச்சு வெளியே விடுங்க. 1 2 3 4 5 6 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. மூச்சு உள்ளழுங்க. 1 2 3 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடாக மூச்சு வெளியே விடுங்க. 1 2 3 4 5 6 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க. 1 2 3 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 மூச்சு வெளியே விடுங்க. ப்ரெஸ் பண்ணிவிட்டு 1 2 3 4 5 6 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 ரிலாக்ஸ். இப்போ சுகாசனத்துக்கு வந்துருங்க. 2 ஆசனங்கள் குப்புறப்படுத்த நிலையில் பண்ணக்கூடிய ஆசனம் பார்க்க போகிறோம். முதல் ஆசனமாக நம்ம புஜங்க ஆசனம் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு நிலையாக பார்ப்போம். 2 கால் சேர்த்து வச்சுக்கோங்க. கால் ஃப்ளாட்டாக போட்டுக்கோங்க. கை ஜஸ்ட் கிட்ட வச்சுக்கோங்க. மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. ப்ரீத் அவுட் பண்ணிட்டே ரிலாக்ஸ்.
5 second normal breathing. மீண்டும் ஒரு முறை மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டு ரிலாக்ஸ். 5 செகண்ட் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த ஆசனம் பறவை ஆசனம். ரெண்டு கை முன்னாடி வச்சுக்கோங்க. மெதுவாக கை ரைஸ் பண்ணுங்கள், கால் ரைஸ் பண்ணுங்கள், தலை ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax. 5 second normal breathing. மீண்டும் ஒரு முறை கை ரைஸ் பண்ணுங்கள், கால் ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax. 5 second relax பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே திரும்பி சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். ரெண்டு கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. கண்ணை மூடிக்கோங்க. தலை முதல் கால் வரை மசில்ஸ்னால அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. தலை வெளி தசைகள் எந்த ஒரு டென்ஷன் இல்லை, ரிலாக்ஸ் டீப்லி. தோள்பட்டை வெளி தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வலது கை இடது கை வெளி தசைகள் மனசுனால் ரிலாக்ஸ் பண்ணுங்கள். ஹிருதயத்தின் வெளித்தசைகள் ரிலாக்ஸ் டீப்லி. வயிற்று வெளித்தசைகள் ரிலாக்ஸ் டீப்லி. வலது கால் இடது கால் வெளித்தசைகள் மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சை மட்டும் ஒரு அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள், ஒரு 30 செகண்ட். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த எளிமையான பயிற்சிகள். இதில் ஆசனங்கள் வயதானவர்கள் செய்ய முடியலைன்னா மற்ற பயிற்சிகள்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். மிக நல்ல பலன் கிடைக்கும். 5 நிமிடத்தில் முதுகுத்தண்டு திடப்படும், உள்ளுறுப்புகள் நன்றாக இயங்கும், சுறுசுறுப்பாக உற்சாகமாக இருக்கலாம். காது இரைச்சல் வராது, வாய்ப்புண் நாக்குப்புண் வராது. பெண்களுக்கு வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் முழுமையான தீர்வு கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.